அனைவருக்கும் அன்புடன் வணக்கங்கள். நான் உங்கள் திவ்யா. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று தெரிந்து தெளிதல் அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து குறள் எண் ஐநூற்றி நாலு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். குறள் பார்க்கலாம் வாங்க. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். குணம் நாடி அப்படின்னா குணங்களை குறிக்கொண்டு, குற்றமும் நாடி குற்றங்களையும் தேடி அறிந்து, அவற்றுள் அப்படின்னா அவைகளுள், மிகை அப்படின்னா மிக்கவை, நாடி அப்படின்னா ஆராய்ந்து, மிக்க அப்படின்னா மிகுதியாக இருப்பனவற்றை, கொளல் அப்படின்னா கொள்க. இதோடைய விளக்கம் பாருங்க. ஒருவனுடைய குணங்களை ஆராய்ந்து பிறகு குற்றங்களையும் ஆராய்ந்து மிகுதியானவை எவையென ஆராய்ந்து மிகுந்திருப்பவற்றால் தெளிந்து கொள்ள வேண்டும். ஒருவரின் குணத்தை அறிந்து குற்றமும் அறிந்து அவைகளில் அதிகமானதை அறிந்து அதுவே அவரது பண்பாய் கொள்ள வேண்டும். ஒருவனுடைய குணங்களை ஆராய்ந்து பிறகு குற்றங்களையும் ஆராய்ந்து மிகுதியானவை எவையென ஆராய்ந்து மிகுதிப்பவற்றையே தெளிந்து கொள்ள வேண்டும். ஒருவனின் குணநலன்களை ஆராய்ந்து அவனிடம் இருக்கும் குற்றங்களையும் ஆராய்ந்து இரண்டிலும் எவை அதிகமாக இருக்கின்றன என்பதையும் ஆராய்ந்து குணங்களின் மிகுதியாக கொண்டவனே அவனை பதவிக்கு தெரிவு செய்ய வேண்டும். ஒருவனின் குணங்களையும் அவரது குறைகளையும் ஆராய்ந்து பார்த்து அவற்றில் மிகுதியாக இருப்பவை எவை என்பதை தெரிந்து அதன் பிறகு அவரை பற்றிய ஒரு தெளிவான முடிவுக்கு வர வேண்டும். ஒருத்தவங்க நல்லது எவ்வளவு பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட என்னென்னலாம் குறை இருக்குது, அவங்கக்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கா, கெட்ட விஷயங்கள் நிறைய இருக்கா, அவங்க பண்ணுற நல்ல செயல்கள்லாம் என்னென்ன, அவங்க பண்ணுற கெட்ட செயல்கள்லாம் என்னென்ன, இது ரெண்டத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அதில் வந்து நல்ல செயல்கள் அதிகமாக இருந்ததுன்னா அவங்க நல்லவங்க, பரவாயில்ல, அவங்கக்கிட்ட அந்த வேலையை கொடுத்தா கண்டிப்பாக முடிப்பாங்க, இல்லை இவங்க நல்லவங்க அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வரணும். இல்லை அவங்கக்கிட்ட கெட்ட குணங்கள் அதிகமாக இருக்குது, தீய பழக்க வழக்கங்கள் அதிகமாக இருக்குது, தீய நட்பு கூட அவங்க இருக்காங்க, அவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் சமுதாயத்திற்கு விரோதமானது, தவறானது, மற்றவர்கள் வந்து கடும் சொற்களால் வந்து அவங்கள திட்டக்கூடிய அளவுக்கு அவங்க ரொம்ப மோசமானவங்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து நம்ம என்ன முடிவெடுத்துடணும், அவங்க தவறானவங்க அப்படிங்கிறத அவங்களுடைய குணங்களை வச்சு ஆராய்ஞ்சு கண்டுபிடிக்கணும். ஒருவரின் குணநலன்களையும் அவரது குறைகளையும் ஆராய்ந்து பார்த்து அவற்றில் எது மிகுதியாக இருக்கிறதோ அதை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம்தான் ஒரு தெளிவான முடிவுக்கு வரணும். அப்படி ஒரு தெளிவான முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம்தான் அவங்களுக்கு எந்த மாதிரியான பதவிகளை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதே நம்ம தேர்வு செய்ய வேண்டும். அதைத்தான் அழகாக திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்லியிருக்காரு பாருங்க. உங்கள் கூட இருக்க நண்பர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா, உங்கள் உறவுக்காரங்க நல்லவங்களா கெட்டவங்களா. ஏன்னா எல்லாருக்கிட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல குணங்களும் இருக்கும், கெட்ட குணங்களும் இருக்கும். எல்லாருமே நூறு சதவீதம் நல்லவங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. எல்லோருமே நூறு சதவீதம் கெட்டவங்களா இல்லை. அவங்களுடைய சூழ்நிலைகள் மாறலாம், அவங்களுடைய பண்புகள் மாறலாம். துரோகம் செய்கிறவங்க ஒரு நேரத்தில் நல்லா இருப்பாங்க, ஒரு நேரத்தில் நமக்கே மோசம் பண்ணுவாங்க இல்லையா? அவங்களுடைய குணநலங்கள் எப்படி, இதுக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க, இப்போ அவங்க எந்த சூழ்நிலையில் இருக்காங்க, இதுக்கப்புறம் நம்ம அவங்க எப்படி இருப்பாங்கன்றதை கணிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களை என்ன பண்ண முடியாது, யாராலையும் ஏமாற்ற முடியாது. எந்த குணம் அதிகமாக இருக்குது? ஒரு நண்பர்களை எடுத்துக்கிறவங்க இப்போது அவங்கக்கிட்ட நல்ல பண்புகள் அதிகமாக இருக்குது. அவங்க ஏதோ ஒரு நேரத்தில் நம்மக்கிட்ட தப்பாக பேசுகிறாங்க, கோவப்படுறாங்க, அதெல்லாம் த அது வந்து அவங்களுடைய குறைகள் பக்கம் வச்சாலும் நிறைகள் பக்கம் அதிகமாக இருந்ததுன்னா நம்ம நமக்கு தேவைப்படுற நேரத்தில் உதவுறது, நம்மளை பற்றி புரளி பேசாமல் இருக்கிறது, நமக்கு ஏதாவது ஏதாவது பிரச்சனைனா நமக்காக வந்து நிற்கிறது, இதெல்லாம் பார்க்கும்பொழுது இது நிறைய இருக்குது அப்படின்னா நல்ல விஷயங்கள் நிறைய இருந்ததுன்னா அவர்கள் உங்களுக்கு நல்ல நண்பர்கள். அதைத்தான் நீங்கள் எடுத்துக்கணும், அந்த விஷயத்தை தான் நீங்கள் எடுத்துக்கணும். அவங்களுடைய குறைகளை வந்து நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. ஒருத்தவங்க நல்ல நண்பர்களாக தேர்ந்தெடுக்கிறதுக்கு கூட இந்த குறள் வந்து உதவும். குறள் பார்க்கலாம் வாங்க. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். நன்றி. நாளை மீண்டும் வேறு ஒரு திருக்குறளுடன் சந்திப்போம். இதுவரை யார் யாரெல்லாம் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். நன்றி. நாளை மீண்டும் வேறு ஒரு திருக்குறளுடன் சந்திப்போம்.